விஜய் சேதுபதி சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் பங்கேற்றிருந்தார். அந்த விழாவில் வந்து இவர் தான் நெல்சன் அவர்களுக்கு ஒரு விருதும் வழங்கியிருந்தார். அப்போது நெல்சன் அவர்களை பற்றி விஜய் சேதுபதி பேசும்போது நெல்சன் அவர்களுடைய அந்த ரைட்டிங் ஸ்கில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் படத்தில் வந்து அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஜெயிலர் படத்தை வந்து ஏகப்பட்ட முறை பார்த்துருக்கேன். எல்லா இடங்களுக்கும் எப்போ போனாலுமே நான் பார்க்கக்கூடிய ஒரு படமாக ஜெயிலர் படம் இருக்குது. அதுலேயும் அந்த பார் சீன் முடிஞ்சு தலைவர் வந்து அப்படி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு ரவுடிகள் வந்து அதை இதையும் பேசிகிட்டே வருவாங்க. ஃபைனலாக அப்படி தலையை சீவுற அந்த சீன் வந்து வேறு லெவல் மாசாக இருக்கும். ஜெயிலர் படத்தை எப்போ பார்த்தாலுமே அது வந்து புதுசாக பார்க்குற மாதிரி தான் தெரியும் அப்படின்னு நம்ம விஜய் சேதுபதி வந்து பேசியிருக்காரு. இதில் இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், விஜய் சேதுபதி தலைவரோட இந்த ஜெயிலர் படத்தை பற்றி பேசும்போது நம்ம பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய ரியாக்ஷனை பார்க்கணுமே. முகத்தில் ஈயாடாமல் உட்காந்துருக்காரு. இங்கே நிறைய பேருக்கு வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் அடைந்த அந்த உச்சம் ஒரு மிகப்பெரிய கண்ணுறுத்தலாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம், தலைவர் மேலே பொறாமையில் இருக்காங்க. தலைவர் சொல்கிற விஷயந்தான், இந்த குதிரை என்னடா பத்து வருஷம் பார்த்தாங்க, இருபது வருஷம் பார்த்தாங்க, முப்பது வருஷம் பார்த்தாங்க, நாற்பது வருஷமாக இந்த குதிரை ஓடிட்டே இருக்கே, இப்போ ஐம்பது வருஷமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எல்லாத்துக்கும் பொறாமை வரதான் செய்யும், வயிறெல்லாம் எரிய தான் செய்யும். அவர் என்ன பண்ணுவார், ஆண்டவர் ஓட வைக்கிறாரு, அது அவங்களுக்கு தெரியறதில்ல. ஆண்டவரும் எல்லாரையும் ஓட வைக்கிறதில்ல. நல்ல மனசுள்ளவங்களை, நல்ல எண்ணம் கொண்டவங்களை தான் ஆண்டவர் இந்த மாதிரி மேலே உயர்த்துவாங்க.